கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சி வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவன் தொடர்ந்து நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிக்க நாம் தொடர்ந்து ஒருவருக்கொருவர் ஜெபிப்போம். நேற்றைய தினத்தின் தொடக்கமாக இன்றும் கூட திருப்பாடல் நூற்றி பதினெட்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் பதினான்கிலிருந்து பதினாறும் பதினெட்டிலிருந்து இருபத்தி ஒன்றாவது வசனமும் இன்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இறை வார்த்தைகளை, குறிப்பாக இந்த திருப்பாடலில் வருகின்ற அந்த வார்த்தைகளை நாம் சற்று தியானித்து பார்த்தோம் என்றால், இறைவன் எத்தகைய ஒரு அன்புறவு கொண்டவராக இருக்கின்றார். அன்புறவு என்று சொல்லுகின்ற பொழுது அவர் எல்லோரையும் அன்பு செய்யக்கூடியவராக இருக்கின்றார் என்பதை திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு எடுத்து காட்டுகின்றார். ஆண்டவரே என் ஆற்றல், என் பாடல், என் மீட்பும் அவரே என்று சொல்லுகின்ற பொழுது எல்லாமுமாக இருக்கின்றார். ஆண்டவர் நமக்கு எல்லாமுமாக இருக்கின்றார். எல்லாமுமாக இருக்கின்றார் என்று பார்க்கின்ற பொழுது அவர் எனக்கு எது தேவை என்பதை உணர்ந்து செயல்படுகின்ற தேவனாக இருக்கின்ற பொழுது, என்னில் எல்லாமுமாக அவர் செயல்படுகின்ற பொழுது நான் முற்றிலுமாக இறைவனது பிரதிநிதியாக, இறைவனுடைய கருவியாக நான் மாறுகின்றேன். அப்படி இருக்கின்ற பொழுது என்னுடைய ஆற்றல், சக்தி, என்னுடைய வலிமை, இதெல்லாமே பார்க்கின்ற பொழுது அது ஆண்டவருடைய ஒரு கொடையாக நாம் பார்க்கின்றோம். அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே அந்த ஆண்டவரை நாம் எப்படி போற்றி புகழ்ந்து அவரிலே மகிழ்ச்சி கொள்வது என்பதை தான் நாம் பார்க்கின்றோம். அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே நாம் ஒரு சில நேரங்களிலே அந்த ஆண்டவரது அந்த நற்பயனிலிருந்து, அன்பிலிருந்து நாம் விலகி செல்லுகின்ற பொழுது ஒரு சில நேரங்களிலே ஆண்டவர் நம்மை கண்டித்து திருத்தக்கூடியவராக இருக்கின்றார். ஆண்டவர் நம்மை கண்டிக்கின்றார், நம்மை திருத்துகின்றார். ஆனால் ஒரு பொழுதும் நம்மை கைவிடாதவராக இருக்கின்றார். பதினெட்டாவது இறை வசனத்திலே பார்க்கின்ற பொழுது, கண்டித்தார், அவர் என்னை கண்டித்தார், ஆனால் சாவிற்கு என்னை கையளிக்கவில்லை. அப்படி என்றால் ஆண்டவர் நம்மை மரணத்திற்கு கையளிப்பதில்லை. ஆண்டவருடைய திட்டம் நம்முடைய பாவத்திற்காக நமக்கு மரணத்தை கொடுப்பது என்பது அல்ல, மாறாக நாம் அவருடைய பிள்ளைகளாக மாற வேண்டும். அப்படி மாறுகின்ற பொழுது அவரது அன்பை சுவைத்து மகிழ வேண்டும் என்பதை சுட்டி காட்டுகின்றது. அது மட்டுமல்லாமல் ஆண்டவருக்கு அந்த உண்மையான வழியிலே நாம் நடக்கின்ற பொழுது, ஆண்டவருக்காக வாழுகின்ற பொழுது, அந்த உண்மை வழியை ஏற்றுக்கொண்டு நாம் செயல்படுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை நிறைவுள்ளவராக மாற்றுகின்றார். அப்படி நிறைவுள்ளவராக மாற்றுகின்ற பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? மீண்டுமாக அவர் செய்த நன்மைத்தனத்திற்கு நன்றி உள்ளவர்களாக வாழ்ந்து காட்ட வேண்டும். அந்த நன்றி உள்ளவர்களாக வாழ்ந்து காட்டுகின்றோம் என்றால் நாம் வாழுகின்ற சமுதாயத்திலே எந்த ஒரு சிறிய செயலாக இருந்தாலும் அதற்கு நன்றி மனப்பான்மையோடு செயல்படக்கூடிய அந்த ஒரு தருணத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது ஒரு நல்ல நிகழ்வு நடந்தாலும் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அந்த நன்றியை செலுத்துகின்ற பொழுது அது யார் வழியாக நடந்ததோ அவர்களுக்காகவும் நன்றி செலுத்த வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது ஒருவருக்கொருவர் இருக்கக்கூடிய அந்த உறவு பரிமாறப்படுகின்றது. அந்த நன்றி உணர்வு கலந்து வருகின்ற பொழுது அங்கே ஒரு நிறைவு காணப்படுகின்றது. இந்த நிறைவை எல்லாம் அனுபவித்தவர்களாகத்தான் இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு எடுத்து காட்டுகின்றார். எப்படிப்பட்ட ஒரு நன்மைத்தனத்தோடு நாம் வாழ வேண்டும். அந்த நன்றி உணர்வை வெளிப்படுத்துகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதை அனுபவிக்கின்றோம் என்பதை அவர் சுட்டி காட்டுகின்றார். இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது இதோ ஆண்டவர் என்னை கண்டித்து திருத்துகின்றார், ஆனால் அவர் என்னை சாவிற்கு கையளிக்கவில்லை என்பதையெல்லாம் அவர் உணர்த்தி காட்டுகின்ற பொழுது நம்முடைய மன்றாட்டை கேட்கக்கூடிய தேவனாக இருக்கின்றார். ஏனென்றால் பல மன்றாட்டுகளை ஏறெடுக்கின்றோம். அந்த மன்றாட்டுகள் கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. அந்த மன்றாட்டுகளை கேட்பதனால் ஆண்டவர் நமக்கு பல்வேறு விதமான நன்மைகளை பொழிந்து கொண்டே இருக்கின்றார். அப்படி என்றால் இறைவன் நம்முடைய வார்த்தைக்கு, நம்முடைய குரலுக்கு, நம்முடைய ஜெபத்திற்கு அவர் பதிலளிக்கக்கூடியவராக இருக்கின்றார், நம்மோடு பேசக்கூடியவராக இருக்கின்றார், நமக்கு நன்மைகளை செய்யக்கூடியவராக இருக்கின்றார் என்றால் அவர் நம்முடைய வாழ்க்கையிலே அந்த மனித தன்மையை நாம் ஏற்றிருக்கின்றோம் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த வாழ்க்கையில் அவர் ஒரு வெற்றியை தரக்கூடியவராக இருக்கின்றார். அந்த வெற்றி எப்படிப்பட்டதாக இருக்கின்றது என்றால் அது கடவுளின் அருளால் நமக்கு கிடைத்த அந்த வெற்றியாக இருக்கின்றது. அந்த வெற்றியிலே நாம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் மீண்டுமாக இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்ற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் காலையிலிருந்து மாலை வரை நம்முடைய செயல்கள் எல்லாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது எத்தனை நன்மைகளை கடவுள் நமக்கு செய்திருக்கின்றார். அந்த நன்மைகளுக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அந்த நன்றி உணர்வோடு எப்பொழுதெல்லாம் நாம் செயல்படுகின்றோமோ அப்பொழுதெல்லாம் இறைவன் மென்மேலும் ஆசீர்வதிக்கிறார். எனவேதான் எப்பொழுதுமே நாம் நன்றி கடன் பட்டவர்களாக இருக்கின்றோம் என்பதை பலர் உணர்த்தி காட்டுவார்கள். அந்த உணர்வின் வழியாக ஆண்டவருக்கு ஒவ்வொரு தருணத்திலும் நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்பதை சிந்திப்போம். இந்த நாளை இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டும். நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் ஆண்டவரது திருக்கரம் நம்மை வழிநடத்த வேண்டும். அதன் வழியாக நாம் தொடர்ந்து ஆண்டவருக்கு நன்றியுள்ள பிள்ளைகளாக மாற வேண்டும், செயல்பட வேண்டும் என்பதற்காக இந்த நாளை ஒப்பு கொடுப்போம். அதற்காக நம்மையே நாம் ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அன்பும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இதோ இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்ற பொழுது, எங்கள் வாழ்க்கையிலே உமது அருட்கரத்தால், உமது வழி நடத்துதலால், உமது துணையினாலும் உமது தூண்டுதலாலும் எண்ணற்ற காரியங்களிலே நீர் எங்களுக்கு ஒரு முன்னோடியாக இருந்து, இதோ உன் கால் கல்லில் மோதாதபடி நான் உன்னை தாங்கிக் கொள்வேன் என்று சொல்லுகின்ற தேவனாகிய ஆண்டவர் எங்களை தாங்கி வழி நடத்துகின்றவராக இருக்கின்றீர். அன்பு ஆண்டவரே, தொடர்ந்து நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் ஆசீர்வதியும், இந்த நாளை ஆசீர்வதியும். இந்த நாளின் வழியாக இதோ நாங்கள் எங்கள் உள்ளத்திலே மீண்டுமாக அந்த நன்றி உணர்வை மென்மேலும் புரிந்து கொண்டு உமக்கு நன்றியுள்ளவர்களாக வாழ்வதற்கு வேண்டிய அந்த அருளை பெற்றவர்களாக ஞானத்தையும் விவேகத்தையும் நீர் எங்களுக்கு தருவதன் வழியாக நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக உமக்கு என்றும் நன்றி செலுத்துகின்ற மக்களாக வாழ்வதற்கான எல்லா நிறைவுகளையும் ஆசிரியும் தொடர்ந்து தர வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை நாங்கள் மன்றாடுகின்றோம்.